Hi all, welcome to GDY'S kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் வச்சு ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி தான். ஈவன் உங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனாலும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அட் the same time ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அண்ட் இது பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப சூப்பர்பான ரெசிபி. அண்ட் இன்றைக்கி நான் செஞ்சுருக்க ரெசிபி பார்த்திங்கன்னா சிக்கன் வறுவல். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் இல்லைன்னா கடாய். நான் வந்து இன்றைக்கி கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து 3/4 கிலோ சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் நம்மளுக்கு மசாலா பெரட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த சிக்கனோட நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து அதிகமாக யூஸ் பண்ண பிடிக்காதுன்னா இந்த டைமில் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அண்ட் இது கூட 1 ஸ்பூன் கரம் மசாலா அண்ட் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்டு மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கலருக்காக மட்டும்தான். அண்டு இது கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி செய்கிறப்ப டேஸ்ட் பார்த்துட்டு கூட உப்பு வேணுன்னா அப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அண்டு வந்து இது ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊறணும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஊற டைம் இல்லைன்னா நீங்கள் ஆனியன் தக்காளிலாம் அரியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரட்டி வச்சுருங்க. அண்ட் இப்போ ஒரு கடாயில் நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து பட்டை லவங்கத்தூள், அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன். இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் போட பிடிக்கலைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி ஆயில் வந்து ஆப்ஷனல் தான், இவ்வளோ சேர்த்தணும்லாம் இல்லை, இன்னும் கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆனியன் வந்து நல்லா பொரியிற அளவுக்கு வதக்கி விடணும். இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறப்போ பிடிக்கலைன்னா இதில் வந்து இன்னும் 1 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அண்ட் இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் இந்த வெங்காயம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை விட நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இதுக்கு மேலே போட்டோம்னா கொஞ்சம் புளிப்பு எடுத்த மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ அதனால் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போதுமானது. அண்ட் இதை வந்து நல்லா வதங்கணும். தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு கிரேவியும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் இன்னும் நல்லா வதங்குற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வந்து வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மசாலாஸை நல்லா பெரட்டி விடலாம். அண்ட் உங்களுக்கு மசாலா ஊற வைக்க டைம் இல்லைன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி கட் பண்ண ஒரு டைம் எடுத்துப்பீங்க, வதக்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்துப்பீங்க. எப்படி ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடும். அந்தளவுக்கு ஊறினா கூட போதும். அண்ட் சிக்கனை போட்டுட்டு அப்பப்போ பெரட்டி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அண்ட் சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். ஒரு 70% வந்து அந்த தண்ணியிலே வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட ஃபுல் ஃப்ளேவரும் சிக்கனோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கி நல்லா டேஸ்ட் கொடுக்கும் கிரேவிக்கு. அண்ட் அந்த மசாலா நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க மசாலாவோட ராஸ்மெல்லும் போகும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சமைக்கிறப்ப. இப்படி இடையில இடையில பெரட்டிகிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமையும் இருக்கும். அண்டு ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிறப்ப அந்த மசாலாஸ் வந்து நல்லா வெந்து வரும். அண்ட் இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன கிளாஸில் வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணால் போதும். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. அப்படி உங்களுக்கு தண்ணி ஊற்றாமல் சிக்கனில் விடுற தண்ணியே வந்து போதும்னா அதே சிம்மில் வச்சு ஃபுல்லாக சிக்கனை நல்லா கம்ப்ளீட்டாக வேக விட்டுருங்க. இல்லைன்னா கிரேவி உங்களுக்கு கொஞ்சம் வேணும்னா இப்படி தண்ணி ஊற்றி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 to 10 minutes நல்லா வேக விடுங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். நம்மளுக்கு தண்ணியும் கொஞ்சம் கம்மியாகி அந்த கிரேவி நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இந்த மாதிரி கிடச்சோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இந்த ரெசிபி கூடவே நான் ஒரு சிக்கன் 65வும் நீங்கள் வீடியோ பிகினிங்கில் பார்த்துருப்பீங்க, அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த ரெசிபியை மறக்காமல் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.